Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காணாமல் போன பொருட்கள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஒரு பொருள் காணாம போயிடுத்து, எங்கேயோ நான் கை தவறி மறவா வச்சுட்டேன், இல்லை வேற யாரோ எடுத்துட்டு போயிட்டாளான்னு தெரியலையே, இந்த பொருள் கிடைக்க வேண்டும்னு சொன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நாள்ல நம்ம மாத்து பெரியவாள்லாம் சொல்லுவா, ஒரு கடப்பாரை எடுத்து ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள போட்டு வை அப்படின்னு சொல்லுவா. அல்லது ஒரு பாத்திரத்திலே ஒரு இரும்பு ஆணியோ அல்லது இரும்பாலான ஒரு கெட்டியான பொருளை நீ உள்ள போட்டு வை, சீக்கிரமா கிடைச்சிடும்னு சொல்லுவா. இது மூட நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. இதிலே ஒரு ஆன்மீக அர்த்தம், அதாவது ஒரு ஜோதிட ரீதியான ஒரு அர்த்தமானது ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பொருளை வச்சிருக்கோம், அந்த பொருள் காணாம போயிடுத்து, இல்லை நம்ம எங்கேயோ கை மறவா வச்சுட்டோம், கண்ணுக்கு மறவா அது இருக்கு, எங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவர்கள் சொன்ன இந்த மெத்தட் கண்டிப்பாக பலனை தரும். அதாவது ஒரு தொட்டிக்குள்ள நம்ம ஆத்துல ஒரு இரும்பு கடப்பாறை இந்த சைஸ்க்கு இருக்குன்னு சொன்னா அதை போட்டு வச்சுடலாம். அந்த இரும்பானது முழுமையாக அந்த தண்ணீரிலே மூழ்கி இருக்க வேண்டும். இது என்ன சார் தாத்பரியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தண்ணீர் அப்படிங்கிறது மேலே சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் முழுமையாக தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தும். இந்த சந்திரனுக்குள்ளாக இரும்பாலான ஒரு கடப்பாறை அல்லது இரும்பாலான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா அங்கே சனியினுடைய தாக்கம் என்பது இருக்கும். அந்த சனியினை அந்த சந்திரனுக்குள்ளாகவே மூழ்கி வைத்திருக்க வேண்டும். அதாவது இந்த சந்திரன் சனியினுடைய இணைவு என்பது இருக்க வேண்டும். இந்த சந்திரனை மனோகாரகன் என்று சொல்கிறார்கள். இந்த சனி என்கின்ற ஒரு கிரகத்தினால்தான் நமக்கு மறதி என்பதும் வந்து விடுகிறது. எந்த அளவிற்கு சனி மறதியினை தருகிறாரோ அந்த அளவிற்கு நமக்கு ஞாபக சக்தியினையும் தரக்கூடியது அதே கிரகம்தான். ஒவ்வொரு கிரகத்திற்குமே இரண்டு விதமான பலன்களும் உண்டு. ஒரு சனியை நம்ம சோம்பல் தன்மையை தரக்கூடிய கிரகம்னு வச்சுட்டோம்னா அதே சனிதான் கடுமையான உழைப்பினையும் தருவார். ஒரு சனியினுடைய தாக்கத்தின் காரணமாக நமக்கு மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தா அதே சனிதான் நமக்கு நினைவூட்டலையும் செய்வார். அந்த நினைவூட்டலை அவர் செய்வதற்கு இந்த சந்திரனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வேணும். அதனால்தான் ஒரு தண்ணிக்குள்ள ஒரு இரும்பை போட்டு மூழ்கடிச்சு வை அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மூழ்கடிக்கும் பொழுது அந்த இல்லத்திற்குள்ளாக அந்த வீட்டிலே அந்த சந்திரன் சனியினுடைய காம்பினேஷன்ங்கிறது ஒர்க்காக ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக நம்முடைய மூளையானது, அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய அந்த மூளையானது தூண்டப்படுகிறது அந்த ரேஸ் மூலமாக. அவ்வாறு தூண்டப்படும் பொழுது நமக்கே நம்ம எங்க மறதியா வச்சுட்டோம் அல்லது இந்த இடத்துல இருக்குமா அந்த இடத்துல இருக்குமா நம்ம பார்க்கறதுக்கான அந்த தூண்டலை நமக்கு தருகிறது. அதன் காரணமாக அந்த காணாமல் போன பொருள் என்பது கிடைத்து விடுகிறது. இது ஒரு புறம். இது போக ஆன்மீக ரீதியா பார்க்கணும்னு சொன்னா கார்த்த வீரியார்ஜுனன் அப்படிங்கிற ஒரு தேவதை இருக்கு. அந்த கார்த்த வீரியார்ஜுன மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்யும் பொழுது காணாமல் போன பொருள் என்பது கிடைத்து விடுகிறதுன்னு சொல்றா. ஒரு வேலைக்காரன் கூட வேணும்னே அந்த பொருளை எடுத்துட்டு போயிருந்தா கூட மறுநாள் மனம் மாறி அந்த பொருளை அதே இடத்திலேயே அவன் கொண்டு வந்து வைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு இந்த கார்த்த வீரியார்ஜுன மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் பொழுது. இதுக்கு அழகா ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்திருக்கா. ஓம் ஹ்ராம் கார்த்த வீரியார்ஜுனானாம் ராஜாபாகு சகசிரவான் எஸ் எஸ் ஸ்மரண மாத்திரேன கதம் நஷ்டியஞ்ச லப்யதே அப்படின்னு சொல்லுவா. இந்த மந்திரத்தை ஒரு 108 தடவை ஜபம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காகவே அந்த காணாமல் போன பொருளானது நமக்கு கிடைத்து விடும். ஒரு 5 பவுன் சங்கிலி காணாம போயிடுச்சு, எங்க வச்சிருக்கோன்னு தெரியலன்னா கூட சரி, அல்லது யாரோ உறவினர்கள் எடுத்துட்டு போயிட்டாலும் சரி, நம்மால் இந்த மந்திர உச்சாடனத்தை செய்வதன் மூலமாக அதனை மீட்டு கொள்ள முடியும். சார், இவ்வளோ பெரிய மந்திரம் எனக்கு வாயில வராது அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அழகா ஒரே வார்த்தையில சொல்லித்தரேன். ஓம் ஹ்ராம் கார்த்த வீரியார்ஜுனாய நமஹா, கார்த்த வீரியார்ஜுனாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே போதும். ஓம் ஹ்ராம் என்ற அந்த பீஜத்தினை சொல்ல வேண்டும். ஓம் ஹ்ராம் கார்த்த வீரியார்ஜுனாய நமஹா என்ற மந்திரத்தை 108 தடவை உட்கார்ந்த இடத்திலிருந்து ஜபித்து ஒரு பேரிச்சம்பழத்தையும் கொஞ்சம் தேனையும் கலந்து நைவேத்தியம் பண்ணி அதனை நீங்கள் பிரசாதமாக உட்கொண்டு பாருங்கள். உடனடியாக உங்களுக்கு அந்த காணாமல் போன பொருளானது கிடைத்துவிடும். அது நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா நிச்சயமாக இந்த கார்த்த வீரியார்ஜுனனுடைய அருளினாலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.